இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் நவம்பர் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினேழாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக தேடி வரும். எந்த விஷயத்தை நம்ம தள்ளி போதோ, எந்த விஷயம் நம்ம பண்ணாமல் இருக்கோமோ அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சின்ன சின்ன விஷயமா இருந்தால் நம்மளால் ஈஸியாக செயல்படுத்த முடியும், ஹேண்டில் பண்ண முடியும். எதுவாக இருந்தாலும் ஈஸியாக நம்மளபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழிலில் அலைச்சல், வேலையில் அலைச்சல், மனசு பட்டு ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி இருக்கும். அதெல்லாம் இன்றைய நாள் வந்து சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாள் வந்து உடம்புல கொழுப்பு சத்து அதிகமாகக்கூடிய உணவை தவிர்ப்பது நன்று. இன்னொன்று, பெரியவங்க கிட்ட கரெக்டாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானத்துல குரு நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறது சந்திரன். இன்னொன்று, ராகுவும் புரட்டாதில் இருக்கு, சந்திரனும் புரட்டாதில் இருக்கு. அதனால இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எதுவாக இருந்தாலும் சரி பிரம்மாண்டமாக நடக்கும். அதாவது நடக்காதுன்னு நினச்சிருக்கிறதெல்லாம் நடக்கும். இன்னொன்று, நம்ம எதிர்பார்க்கறதோட பத்து மடங்கு நன்மைகள் தான் அதிகமாக செய்யும். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த நாள் முடிஞ்ச அளவுக்கு கஜலட்சுமி வழிபாடு பண்ணிட்டு போங்க. அரியர் பணம் நமக்கு வராதுன்னு நினச்சிருக்கக்கூடியது அது எல்லாமே நல்லபடியாக வரக்கூடிய அற்புதமான நாள். முழு சந்தோஷத்தோடு செய்யக்கூடிய விஷயங்கள் எப்பவுமே ஜெயிக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இதுதான் நீங்கள் பண்ணணும். பேர் ஆனந்தத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடிவயிறு உஷ்ணம் சார்ந்த விஷயங்கள்ல பாதிப்பு, ஒரு சில பேருக்கு வயிற்றுல சில பிரச்சனைகள், கோளாறுகள் இதெல்லாம் வந்து போகும்.
எதுவாக இருந்தாலும் சரி நல்லபடியாக நடக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். இன்றைய நாள் எல்லாத்துலேயுமே திறமையாக நின்று செயல்படுத்துவது, காரியத்தை ஜெயிக்கிறதுங்கிறது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. எதுலேயும் சரி கன்ஃபியூஷனே கிடையாது, இது என்னால் முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா போதும் நடந்துடும். ஆனால் அவசரத்தில் போய் தப்புகள் செய்யக்கூடாது. இந்த அதர்மமாக செய்யக்கூடிய விஷயங்கள் பிரச்சனை குறிக்கும். வீட்லேயும் சரி வெளியும் சரி ரிலேஷன்ஷிப்லலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அங்காள பரமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் சாம்பல் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஃபுல் ஃப்ளெஜ்டாக இருப்பீங்க. இந்த நாள் எல்லாமே சக்ஸஸ், எதுலேயுமே கவலை கிடையாது, எதுலேயுமே பயம் கிடையாது. என்ன வேணுமோ அது நடக்கும். அவ்வளோ கிளாரிட்டியாக அவ்வளோ சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மனப்பக்குவம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். பொதுவாகவே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அதாவது நல்ல எண்ணங்கள் வரந்த போது பொதுவாக நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குங்க மாதிரி ஓப்பன் ப்ராசஸ் ஆஃப் தாட் அது இந்த நாள் நல்லா இருக்கும். விக்னேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு ஹெல்த் பிரச்சனைகள் கிளியர் ஆகும். ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைலாம் ஓடின்றதா கூட கொஞ்சம் லாஜிக்கலாக பேசி அந்த விஷயத்தை முடிக்கிற மாதிரி இருக்கும். எதுவாக இருந்தாலும் ஆன் பேப்பர் ஆன் ரெக்கார்ட், அதாவது டாக்குமெண்ட்ல கிளியராக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பச்சை நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பயங்கர சந்தோஷத்தை காணக்கூடிய நாள். குழந்தைகளுடைய அதாவது வெற்றியை பார்த்து நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம். எதுலேயுமே பயம் இல்லை, நல்லபடியாக இருக்குது, பெரிய ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எதுவாக இருந்தாலும் சரி எதுவுமே வீக் இல்லை, நம்மளால் இதை ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமாக நான் சொல்லணும்னா வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். பணம் காசு தட்டுப்பாடு இல்லாத நாள், பெரிய வெற்றியை காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. ராசியா நிறம் சாம்பல் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானத்துல சந்திரன் ராகு. ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிங்கன்னா அந்த விஷயம் தடைப்பட்டு நடக்காது, டக்கு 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 டக்குன்னு நடக்கும். கோபமே இல்லாமல் ஒரு காரியத்தை முடிக்க முடியும், பக்குவமாக நடந்து கொள்ள முடியும். இன்னொன்று இந்த இந்த நாளை பொறுத்த வரைக்கும் you are very good at teaching. அதாவது ஒரு விஷயத்தை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுல நீங்கள்லாம் வல்லவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. எதுலேயுமே ஒரு தடை இல்லாத, கலக்கம் இல்லாத, மனசு தேவையில்லாத குழப்பங்கள் கொடுக்காத அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய காரியங்கள் வெற்றி பெறும். மனோநிலை மனோதிடம் அதிகரிக்கும். பிரயாணங்கள் மிக அதிக அளவில் சக்சஸ் ஆகக்கூடிய நாள். வரவேண்டிய நல்ல செய்தி தகவல்கள் எல்லாமே மத்தியானம் மூணு நாற்பத்தி எட்டுக்கு அப்புறம் வரும். அது உங்களுக்கு பெரிய ஏற்றம் சந்தோஷத்தை கொடுக்கும். நைட்டு ஃபுல்லாக தூங்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அங்காள பரமேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம், நல்ல பண வரவுகள், கையிருப்பு பணம் கொஞ்சம் அதிகரிக்கும். யாருக்கிட்டே இல்லை எனக்கு வேணும்னு கேட்டால் உடனடியாக தருவாங்க. அந்த அளவுக்கு நன்மைகள் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எந்த விஷயத்தையுமே ஈஸியாக செயல்படுத்த முடியும். அபாரமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாகராஜன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களும் வெற்றி. பொதுவாகவே இந்த மாதிரி நாட்களில் நம்ம நினைக்கிறதுக்கும் அதுக்கும் எந்த பயமே இல்லை. எல்லாருடைய நட்பும் இருக்கும். எல்லாருமே நம்மளை சார்ந்திருப்பாங்க. நிறைய ஏற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள், சுப செலவுகள், நிறைய இடங்கள் பிரயாணம் செய்வது, மாற்றங்கள் கொடுப்பதுங்கிற மாதிரி அமோகமாக இருக்கு. உங்களால் செய்ய முடியாதுன்னா வேற யாருனாலையும் செய்ய முடியாது. அந்த அளவுக்கு நன்னா இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.